உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக rasi Palangal பார்த்து கொண்டே வருகிறோம், மாத rasi Palangal. அந்த வகையில் இந்த மாதம் என்ன பார்க்க போறோம்னா, வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, ஆல்மோஸ்ட் அப்படி இப்படி அடிச்சு பிடிச்சி நிறைய அனுபவங்களோடும் நிறைய சுவாரஸ்யங்களோடும் நிறைய ஏற்ற இறக்கங்களோடும் நிறைய சந்தோஷங்களோடும் நிறைய புகழோடும் பெயரோடும் சில சில செலவுகளோடும் அப்படியே இந்த ஒரு வருடத்தை வந்து ஆல்மோஸ்ட் அப்பாடின்னு நகர்த்தியாச்சு. பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எல்லாவற்றுக்குமே சுப நிகழ்வையும் சுப சந்தோஷத்தையும் மட்டுமே கொடுக்கக்கூடியதாக அமையட்டும். ஓகே, வாங்க இப்போ இந்த டிசம்பர் மாதம் அஸ்யூஷுவல் எப்பயும் போல கிரக நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆல்மோஸ்ட் நான்காம் இடத்தில் உச்சமாக இருந்த குரு கொஞ்சம் வக்கரமானாரு. Okay, but again go to மிதுன வீடு. டிசம்பர் அஞ்சாம் தேதி குரு வந்து அதிச்சாரமா வந்த குரு திரும்ப இல்லைல்ல புதன் பாவம் என்ன கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போக போறாரு. ஓகே, இதுவே திரும்ப அதுவும் மூன்றாம் இடத்தில் வக்ரகதியில் குரு பயணிக்க தயாராக இருக்கார். டிசம்பர் அஞ்சாம் தேதி அவருடைய டிரான்சிட் இருக்கு இந்த தடவை. ஓகே, அஸ்யூஷுவல் எப்பயும் போல ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலுமே இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் முழுக்கவே கொஞ்சம் ஆஹ் அடுத்து வரக்கூடிய வருடம் அதற்குடைய எண்டு வரைக்குமே கொஞ்சம் ராகு கேதுகளுடைய அமைப்பு அப்படிதான் இருக்க போகுது. ஓகே, சந்திரன் தன்னுடைய பயணத்தை மீன ராசியிலிருந்து இந்த தடவை தொடங்குவதற்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு. அங்க ஆல்ரெடி சனி வக்ரத்துல இருந்தவர் போன மாசமே வக்ர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால சனி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. வா வா வா, இது வரைக்கும் அப்படியே வக்ரமா இருந்த சனி ஆல்மோஸ்ட் சில பேருக்கு நல்லதையும் பல பேருக்கு ரொம்ப நல்ல விதையும் பண்ணார். சில பேர் கொஞ்சம் ஏதோ கெடுதலை பண்ணாரு. இந்த தடவை நேர்கதியில் சனி பயணிக்க போகிறார், பயணிக்க ஆரம்பித்து விட்டார். ஓகே, குரு பார்வையில இருந்தார். இப்ப குரு பார்வையும் இல்லாத ஒரு சனி, தனித்த சனி அமர்ந்திருக்கிறார். இது வரைக்கும் தன்னுடைய ஆட்சி பலம் வாங்கி செவ்வாய் வந்து விருச்சக வீட்டுல அமர்ந்திருந்தார். அவரும் டிசம்பர் ஏழு எட்டு தேதியில அப்படியே தனுசு வீட்டுக்கு நகரக்கூடிய நகர்ச்சி என்பது இருக்க போகிறது. அங்க போய் சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. ஓகே, ஸோ பதினஞ்சு பதினாறு தேதிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை தனுசு ராசியில் இருக்க போகிறது. அங்கிருந்து வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவின் பார்வைக்கு அந்த நாலு கிரகங்களும் ஆட்பட போகிறாங்க. இந்த நாலு கிரகங்களுடைய பார்வையிலும் குரு ஆட்பட போறார். ஓகே, பத்தாவதுக்கு சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. என்ன சொல்றது, ஒரு ரணகளத்துல வந்து இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். சரி வாங்க பார்க்கலாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது. இந்த மாதிரியான ஒரு நாலு கிரக சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பதும் தனுசு வீட்டுல குருவோட பார்வை, சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை, ஆஹ் கிட்டத்தட்ட எல்லா ஆளுமை பொருந்திய ஒரு கிரகமும் ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு அந்த குருவும் கொஞ்சம் வக்ரகதியில் இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
தன்னுடைய கருத்துக்களால் அனைவரையும் கவரக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா சரவடி மாதிரி வெடிக்க போறீங்க. என்ன மேடம் ஆரம்பிக்கும் போதே இப்படியா, குரு வேற மாறுறாரு, மாறட்டும், என்ன பிரச்சனை, இப்ப நல்ல வேளை மாறிட்டாரு, அதனால பிரச்சனை இல்லை. அப்படியே ராசிநாதன் ஒவ்வொரு வீட்டுக்கா ரிங்கா ரிங்கா ரோசஸா மாறி கன்னிக்கு வந்து துலாமுக்கு வந்து திரும்ப எப்ப விருச்சகத்துக்கு வரேன்ப்பான்னு வந்து திரும்ப அங்கேருந்து தனுசுக்கு போய் இப்படி நாலு இடம். அப்போ நம்ம மைண்டு மட்டும் நல்லாவா இருக்கும்? இது பண்ணுவோமா அது பண்ணுவோமா, ஐயோ என்னை அடக்கி வச்சு உட்கார வச்சிருக்கீங்களே, எனக்கான வேலையை கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, சின்ன பிள்ளைலாம் பாரு எனக்கான வேலையை நீ கொடுக்க மாட்டேற அப்படின்னு சொல்ற மாதிரி, எனக்கான ஆளுமையை நீ கொடுக்க மாட்டேன்ற மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு முதல்ல ஒரு பத்து நாள் நான் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்க தெரியுமா, என் தகுதிக்கு தகுந்த வேலை இல்லை அப்படின்ற மாதிரியே மனசுக்குள்ள போகும். இல்லாட்டி சில பேருக்கு நிறைய வேலை வருது, ஐயோ ஒன்றுக்கு ரெண்டு வேலை பார்க்க சொல்றாங்களே, வீட்டில் போய் யாருக்கு தெரியாம நைட் அழுகிறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு. ஸோ உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்குன்றதை பொறுத்து இந்த தடவை ஒரு ரெண்டு மூணு வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இந்த தடவை கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்கு. அப்படின்னா என்ன, வேலை பளு அதிகரிக்க போகுது, தூக்கம் சுத்தமாக இருக்க போறது இல்லை. ஏன் மேடம் சிரிச்சுட்டே சொல்றீங்கன்னா என்ன பண்ண சொல்றீங்க? அந்த அளவுக்கு பாவம் கன்னிராசிக்காரங்க. ஒரு மாசம் சூப்பரா இருந்துச்சுல்ல, ஒன்றரை மாசம் ஜாலியோ ஜில்கானவா இருந்துச்சுல்ல, அதே மாதிரி எப்போ இருக்குன்னா மே மாசத்துக்கு அப்புறம் இருக்க போகுது. இப்போதைக்கு என்னன்னா ராசிநாதன் போய் செவ்வாயோட வீட்டில் அமரப்போகிறார். ரைட்டா தப்பா? ரைட்டு தான். இப்ப ரெண்டாம் இடத்துல இருக்காரு, திரும்ப வந்து மூன்றாம் இடத்துல இருக்காரு. வக்ரமா இருந்தாரு ரெண்டாம் இடத்துல, இப்ப நேர்கதியிலேயே வந்து மூன்றாம் இடத்துக்கு வர போறாரு. ஓகே, அதுக்கப்புறம் நாலாம் இடத்துல போய் உட்கார போறாரு. ஸோ சூப்பர். வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. மூன்றாம் இடம்னாலே டிராவல், நிறைய பேர் டிராவல் பண்ணுவீங்க, ஷார்ட் டிராவல் பண்ணுவீங்க, நண்பர்களோடு சேர்ந்து டிராவல் பண்ணுவீங்க. எது வரைக்கும்? டிசம்பர் மாதம் பதினஞ்சு பதினாறு தேதி வரைக்கும். இந்த மாசத்துல ஆரம்பிச்சு எனக்கு தெரிஞ்சு போன மாதம் இருபத்தஞ்சு இருபத்தாறு தேதியில ஆரம்பிச்சு டிசம்பர் மாதம் பதினஞ்சு பதினாறுக்குள்ள கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்கள் நண்பர்களோடு சேர்ந்து ஏதோ ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணுவீங்க. ஏன்னா மூன்றாம் இடம்னா டிராவல், கம்யூனிகேஷன். அதுவும் செவ்வாயோட வீடா இருக்கு, மலை மலை சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போற மாதிரியான அமைப்பெல்லாம் அது கொண்டு வந்து கொடுக்கும். நிறைய தண்ணியிலிருந்து வரக்கூடிய சூரியன் இதெல்லாம். ஏன்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போதே நான் எடுக்கிற இந்த நாளை வச்சு பார்த்தா ஆல்மோஸ்ட் சந்திரன் சூரியன் செவ்வாய் எல்லாம் காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய அமைப்பு கோச்சாரத்துல எனக்கு தெரிஞ்சு நிறைய கன்னிராசிக்காரர்கள் இந்த தடவை நிறைய கோவில் குளமா டிராவல் பண்ணுவீங்க. டிராவல் எப்படியும் அதிகரிக்க போகிறது. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் வலுக்க போகுது. ஏதோ ஒண்ணு உங்களோட அடையாளத்துக்காக நிறைய முயற்சி பண்ணுவீங்க. அது வேலையின் பொருட்டான வரக்கூடிய முயற்சியாக இருக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் வக்ரகதியிலிருந்த மிஸ்டர் சனி வேற வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். சனி வக்ர நிவர்த்தி ஆனது ரைட்டா தப்பா? கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. போயிட்டு வர இடத்துல நூத்துக்கு நூத்தம்பது விழுக்காடு கவனத்தோட இருக்கணும். சனி அங்க உட்காந்து நேரா உங்களை தான் பார்ப்பேன் நட முடிகிறாரு. சனியோட ஏழாம் பார்வை சமசப்தம பார்வையை வேற பாக்குறாரு. இது மட்டும் இல்ல, ராசிநாதனுக்கு திரும்ப வேற பதினஞ்சாம் தேதிக்கு மேல சனியோட பார்வை. கன்னிராசிக்காரங்க இப்படி பெருமூச்சு விட்டுட்டு கொஞ்சம் அமைதியா இருக்கணும். எதா இருந்தாலும் நமக்கு வரக்கூடிய new year happy new year தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மார்கழி மாசம், இந்த டிசம்பர் மாசம் ஓரளவுக்கு ஆன்மீக வழிபாட்டின் மூலமாக நீங்கள் கடத்தி விட்டீர்களே ஆனால் வரக்கூடிய மாதங்கள் எல்லாம் வசந்தத்தின் வாசல் படியில் தான் இருப்பீர்கள். இந்த தடவை கொஞ்சம் ஒரு மாதிரி முதல் பதினைந்து நாட்கள் சந்தோஷமாகவும், அடுத்த பதினைந்து நாட்கள் கொஞ்சம் கலக்கமும் கவலையும், ஒரு மாதிரி what next, என்ன பண்ண போகிறோம், என் வாழ்க்கை அதை தான் நோக்கி போகுதுன்ற மாதிரியான கொஞ்சம் தாட் ப்ராசஸோடையுமே போக போகுது. ஓகே, இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் பதினோராம் இடத்துல இருந்த மிஸ்டர் குரு பத்தாம் இடத்துக்கு போறார். பத்தாம் இடத்துல வக்கரமா இருக்காரு. ஆஹ் பத்தாம் இடத்துல வக்கரமா இருந்தா வேலை போயிடுமா? போவாது, வேலை அதிகரிக்கும். ஏன்னா பத்தில் குருவி தான் பதவி பறி போகும். பத்துல வக்கர குரு எப்படி பதவி பறி போகும்? அதை ஒன்பதாம் இடத்துல வச்சு பார்த்தா ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் குருன்ற மாதிரி உங்க உங்க நான் விட்டுருப்பா, எனக்கு வேலையை விட்டு ஓடிடுன்னு சொன்னா கூட முடியாது, நீ தான் பண்ணணுன்ற மாதிரி பொறுப்பை உங்ககிட்ட கொடுத்து பேக் உங்ககிட்ட கொடுத்து அமுச்சு விட்ருவாங்க வசூல் பண்றது. அதனால கன்னிராசிக்காரங்க இந்த தடவை தப்பிக்கவே முடியாது. பொறுப்புகள் அதிகரிக்க போகிறது. அது what ever it is, எந்த பொறுப்பா இருக்கலாம், அது வீட்டு பொறுப்பா இருக்கலாம். ஏன்னா இங்கிருந்து நாலாம் இடத்துல வேற வந்து உட்கார போற வீட்டு பொறுப்பா இருக்கலாம், வேலை பொறுப்பா இருக்கலாம், உங்களுடைய உடைமை சார்ந்த பொறுப்பா இருக்கலாம், உங்களுடைய பிஸ்னஸ் சார்ந்த பொறுப்பா இருக்கலாம். What ever it is, பொறுப்பு அதிகரிக்க போகுது. நீங்க இதை பார்த்துக்கணுன்ற மாதிரி கொஞ்சம் மேலதிகாரியிடம் ஆர்டர் வரப்போகுது. ரெண்டு மூன்று வேலையை பார்க்கணும். திடீர்னு வந்து நிறைய பண்ணி ஏதாவது சாதிக்கலாமான்ற எண்ணம்லாம் வரும். ஏன்னா குரு வக்கரமா இருக்கும்போது கொஞ்சம் வியாபாரத்துல ஏதாவது ஒரு வக்ர தாட்டு வரும். வக்ரம்னா நான் தப்பா சொல்ல வரல, நம்மளே தனியா ஏதாவது பண்ணுவோமா, இல்லை தனியாக யாருக்கும் தெரியாம ஏதாவது பண்ணுவோமான்ற மாதிரியான தாட்டெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு சில பேருக்கு வரலாம். வந்தா முறையிலேயே கிள்ளிடுங்க, வேண்டாம். கண்டிப்பா பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் சூப்பரா இருக்க போகுது கன்னிராசிக்காரங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் முதல் லிஸ்ட் பண்ணது கன்னிராசிக்கு நல்லா இருக்கும். அதனால பெருசாலாம் கவலைப்பட வேண்டாம். இந்த ஒரு மாதம் என்பது ஹெல்த்து பார்த்துக்கணும், தொண்டை பார்த்துக்கணும், பின்னாடி பேக்கில் என் ஒன் எல் டூ பார்த்துக்கணும். ஷோல்டர் பெயின் அப்பப்போ வந்துட்டு போகிற மாதிரியான வாய்ப்புகள் ஒரு நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. அதுவும் எஸ்பெஷலி எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ரெட் கலர் ட்ராவலெல்லாம் புதுசாக ட்ராவல் பண்ணுவீங்க. நிறைய ப்ளூ கலரு, நிறைய க்ரீன் கலர்லாம் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். இல்லை அந்த மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் போடணும். ரெட் கலர் ஏதாவது ஒன்று கலந்த ட்ரெஸ், இல்லை ப்ளூ கலர் சார்ந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு இந்த மாதிரி ஒரு கிரேஸ் வரும். இல்லை அந்த மாதிரியான ட்ரெஸ்ஸை வாங்குவீங்க. இந்த தடவை நிறைய வாங்குவதற்கான வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. நிறையா விட்டு போன விஷயங்கள்லாம் திரும்ப உங்களை தேடி வரும். ஏற்கனவே ஏன்னா குரு வக்ர கீழே வந்து திரும்ப மேலே போறாரா, எகைன் ஏற்கனவே பண்ணிட்டு இருப்பீங்களா, அந்த வேலை திரும்ப உங்க கையில வரும். அந்த வேலைக்கான பொறுப்புகள் உங்ககிட்ட வரும். அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், அதன் மூலமாக ஒரு சௌபாகியம் கன்னிராசிக்காரர்களுக்கு விட்டதை பிடிக்கக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஸோ பெருசா கன்னிராசிக்காரங்க கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா பேசுற வார்த்தையில ரொம்ப கவனமா இருக்கணும். கூட இருக்கிறவங்களே கொஞ்சம் ஒரு மாதிரி என்ன சொல்றது, இது வந்து உங்க பிரச்சனை இல்லை, மற்றவங்களோட பிரச்சனை இருந்தாலும் கொஞ்சம் கூட இருக்கிறவங்களே கொஞ்சம் ஈகோவா நடந்துக்குவாங்க. அது அண்ணனா இருந்தாலும் சரி, தம்பியா இருந்தாலும் சரி, அப்பாவா இருந்தாலும் சரி, கொஞ்சம் எனக்கு நீ போட்டியா, எனக்கு நீ சமன்ற மாதிரி கொஞ்சம் ஈகோ கிளாஷ் எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பி தவறி எட்டி பார்க்கும். நமக்கு எட்டி பார்க்கும், இல்லை கூட இருக்கிறவங்ககிட்ட எட்டி பார்க்கும். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். இல்லாட்டி நம்மளை மட்டம் தட்டுற மாதிரியான சில விஷயங்கள் வந்து வரும். வேற வழியில சகைச்சிட்டு தான் போகணும். நீங்கள் அதில் ஏதாவது பொங்கி எழுந்தீங்கன்னா அப்புறம் வந்து பிம்பிளிக்கா பிளானேன்னு ஆகிடும். அதனால கொஞ்சம் உணர்வு ரீதியான கண்ட்ரோலுக்குள்ள வர வேண்டிய காலகட்டம். புரிஞ்சிருச்சா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி பாஸ் பண்ணிட்டு திரும்ப பாருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை உணர்வு ரீதியான கண்ட்ரோல் தேவை. அது எந்த உணர்வாக இருந்தாலும் கண்ட்ரோல் தேவை. ஓகே, அது மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். வீட்டில் யாராவது கொஞ்சம் வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அம்மாவோட ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அம்மாவுக்கு திடீர்னு வந்து சளி பிடிக்கிறது, அம்மாவுக்கு திடீர்னு வயிற்று வலி வர்றது, முட்டி வலி வர்றதுன்னு அம்மாவுக்கு சில விஷயங்கள், அம்மாவுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குன்ற மாதிரி அம்மாவுடைய உடல்நிலை பார்த்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க கன்னிராசிக்காரங்க. அம்மாவோட ஹெல்த்தை கண்டிப்பாக கவனமாக பார்க்கணும். இல்லை அம்மா இருக்காங்க இல்லை ஓகே, அதே மாதிரி உங்கள் மாமியாருடைய உடல்நிலையை கொஞ்சம் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள வேண்டிய காலகட்டம். கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு உட்காந்துன்ற விஷயங்கள் எல்லாம் டிசம்பர் மாதம் முதல் ஒரு பத்து நாளில் கிடைக்கும். அப்படி கிடைக்கலையா கொஞ்சம் அமைதியாக இருந்துருங்க. நம்ம ஜனவரி மாதம் ட்ரை பண்ணிக்கலாம். திரும்ப அடுத்த பதினஞ்சு நாள் கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாம். முதல் அதாவது எப்படின்னா, என்னை மட்டும் ஏன் அப்படி பண்ணுறாங்க, கார்னர் பண்ணுறாங்களேன்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கார்னர் பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் கலங்காதீங்க. நம்ம தான் முன்னாடியே ராசி பலன் பார்த்துட்டோம்ல, எப்பயும் போல கெத்த காலத்துக்கு விட்டு போயிட்டே இருக்க வேண்டாம். நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நான் அப்படிதான் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும், மேலே இருக்கவங்களுக்கும் தெரியும். அதனால எல்லாருக்கிட்டையும் ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஈகோ கிளாஷ்ல மாட்டிக்காம இருங்க. அது மட்டும்தான் இப்போதைக்கு தேவைப்படக்கூடிய விஷயம். வேலையை கரெக்டாக சின்சியராக பண்ணிடுங்க. டயத்தை எழுதி வச்சு பண்ணுங்க. ஏன்னா சிவனும் என்ன சொல்றது, சிவன் வழிபாடு, சிவன் ஸ்தலத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நிறையா வந்து இந்த தடவை நீங்கள் விளக்கேற்றுறீர்கள் அப்படின்ற போது கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் நெய் நிறைய ஊற்றி விளக்கேற்றி பாருங்க. அது ஒரு நல்ல ஒரு ப்ராஸ்பர்ட்டியை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு எனக்கு தெரிஞ்சு நல்லதுதாங்க. ஏன்னா நான் அக்ரமாரதம் ஒன்பதாம் இடத்தை வச்சு பார்ப்பேன்ற போது அது நெகட்டிவாக எதுவும் பண்ண போகிறதில்ல. ஒன்பதாம் இடத்துல உட்காந்தது அஞ்சாம் பார்வை எல்லாமே நல்லா தான் இருக்கு. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் வரப்போகுது. ஆனால் நான் சொன்ன மாதிரி பொறுப்புகளிலும் எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சிகளிலும் உணர்வு ரீதியான சில அந்த ஷேக்களை மட்டும் கவனமா இருங்க. தேவையில்லாம டைலமா வேணாம். நம்ம நம்ம எப்படி நம்மளுக்கு தெரியும். அதனால கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் இந்த விஷயத்துல மட்டும்தான். ஏன்னா நாலு கிரகமும் ஒரே இடத்துல போய் சேர்ந்து உங்களுடைய நான்காம் இடத்துல சேரப்போகுது. அப்ப இந்த நான்காம் இடத்துல சேரக்கூடிய இந்த நாலு கிரக சேர்க்கை, அங்கிருந்து சனியோட பார்வை, அங்கிருந்து குருவோட பார்வைலாம் பார்க்கும்போது வீடு சார்ந்த சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். உடைமை சார்ந்த சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஆஹ் ரைட்டா தப்பா ரைட்டு, ஏன்னா சூப்பர். எப்பயுமே வந்து அங்கிருந்து சனியோட பார்வை, இங்கிருந்து இதுன்ற பார்வை, வேலையில வந்து ரொம்ப ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டே சில விஷயங்கள் முடிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை நீ இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலையெல்லாம் பார்த்துட்டே இருக்க, நம்ம அதான் பார்த்துட்டு இருப்போம். ஆனால் நம்ம கிட்ட அந்த மாதிரியான சில விஷயங்கள் சொல்லுவாங்க. சனி அந்த வேலையை பண்ணுவார் கரெக்டா. அதனால வந்து இந்த பக்கமும் சனி பார்வை, இந்த பக்கமும் சனி பார்வை. ஸோ அதனால வேலைன்ற இடத்துல மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். வேலையில யாராவது பேசுனாங்கன்னா திரும்ப பதில் பேசாதீங்க. மூத்த அதிகாரி ஏதாவது சொன்னா பேசாம போயிடுங்க. இல்லைன்னா அது அப்புறம் நம்ம வீட்டில் வந்து தனியாக பாத்ரூம்ல கழுவி ஊற்றிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அவர் முன்னாடி எதுவும் வாயை திறக்காம இருங்க. ஸோ வாயை திறக்காம இருக்கிறது இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரே நல்ல விஷயம். மற்றபடி தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறைய வந்து ஏர்போர்ட்டுக்கு போவீங்க, நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஸை சென்டா பண்ண போவீங்க, நிறைய வந்து பார்க்குக்கு போவீங்க, பீச்சுக்கு போவீங்க, ட்ரெயினுக்கு போவீங்க, ரயில்வே ஸ்டேஷன் போவீங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு போவீங்க, எல்லாம் சுற்றுவீங்க. நண்பர்களுடைய வட்டம், நண்பர்களுடைய தனத்தின் மூலமாக ஒரு மகிழ்ச்சியை அதிகரிக்க போகிறது. நல்லா இருக்கு, சொல்ற எல்லாமே நல்லா இருக்கு. கவனமா இந்த விஷயத்துல மட்டும் இருந்து கொண்டால் கன்னிராசிக்காரர்களுக்கு போதுமானது. ஓகே, படிக்கிற கன்னிராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நாலாம் இடத்துல உட்காந்துருக்கா வித்யாகாரனா இருப்பான். வித்யஸ்தானம் அதிகரிக்க போகுது, வித்தையே காட்டுவான், பேச்சிலேயே வித்தை காட்டுவான். என் பிள்ளையா இப்படி, என் பிள்ளையா அப்படின்னு கன்னிராசிக்காரங்களை பார்த்து பூரிச்சு போகக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை பெற்றோர்களுக்கு வரப்போகுது. பிள்ளைங்க சூப்பரா படிப்பாங்க கன்னிராசிக்கார பிள்ளைங்க, கவலைப்படாதீங்க. அறப்பரிச்சையில எல்லாம் அல்டிமேட் தான் மார்க்கு. ஸோ சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நீங்க இருபது வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் நண்பர்கள் மூலமாக ஒரு பெயர், பெருமை, புகழ்ச்சி, கீர்த்தி, செல்வம், செல்வாக்கு எல்லாம் கிடைக்க போகுது. ஆல்மோஸ்ட் கன்னிராசிக்காரங்க எனக்கு தெரிஞ்சு நீங்க உத்திர நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரமா இருந்தீங்கன்னா இந்த தடவை இந்த வயது ஒத்தவர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா உத்திர நட்சத்திரம் ஆரம்பிக்கும் போது நல்லா இருக்கு. சனியோட சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அஸ்தம் எல்லாமே சந்திரனுடைய தன்மை அதுவுமே நல்லா இருக்கு. செவ்வாயுமே நல்லா இருக்கு. ஏன்னா செவ்வாயும் அங்க ஸ்ட்ராங்கா ரெண்டாம் இடத்துல தான் உட்காந்துருக்காரு. இருந்தாலும் கொஞ்சம் செவ்வாய் வந்து இந்த புதனோட சேரத்துக்கு டிஷும் டிஷும் சொல்றதுனால நம்ம இந்த ரெண்டு நட்சத்திரங்களோட ஓரளவுக்கு நன்மை சூப்பரா இருக்கு. வாகனங்களில் மிகுந்த கவனம் தேவை. வண்டி வாகனங்கள்ல கவனம் தேவை. டூ வீலர்ல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமா தேவை. ஏழாம் இடத்துக்கு சனியோட பார்வை. சும்மா நீங்க போவீங்க, லிஃப்ட் தரேன்னு உங்களை கூட்டு போயிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து விழுற மாதிரியான வாய்ப்பு வந்துடும். தயவு செஞ்சு ஹெல்மெட் போடாம எங்கேயும் போகாதீங்க. மண்டை பத்திரம். சூரியன் வேற உட்காந்துருக்காரு நான்காம் இடத்துல, அங்கிருந்து சனியோட பார்வை. ம் அதனால அரசு அரசாங்கம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். எங்கேயாவது ஒரு இடத்துல எதையாவது வச்சுட்டு தேடுற மாதிரியான நிலைமையெல்லாம் வந்துரும். நம்ம கையிலேயே தான் இருக்கும் ஆதார் கார்டு. அந்த பர்ஸை ஃபுல்லாக போட்டு தோண்டிட்டே இருப்போம். ஜெராக்ஸ் கடையில விட்டுட்டு வந்துருவோம். அதனால கவனம், கவனச்சிதறல் வரத்துக்கான நேரமா இருக்கு. கவனமா இருக்கணும் இந்த வயசு ஒத்தவர்களுக்கு. ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களா இருக்கிறீங்க, என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு தான் செம்ம டைம். நான் சொன்னேன்ல, இந்த உணர்வு ரீதியான விஷயங்கள் அப்படியே பிடிச்சிக்கணும்னு உங்களுக்கு மட்டும் தான், வேற யாருக்கும் இல்லை. என்ன சொன்னாலும் அமைதியா இருக்கணும். முடியாதுதான் கன்னிராசிக்காரங்களுக்கு முடியும். மற்ற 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 ராசி சொல்லி தான் நல்லா முடியும் அப்படின்னு சொல்லிப்பேன். ஆனா அமைதியா இருந்து காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு ராசியாருன்னா எனக்கு தெரிஞ்சு kanni Rasi தான். ஏன்னா அவங்கள ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சுல என்ன நடக்கும்னு சொல்லிட்டு இருக்க ஆட்கள் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கவங்களுக்குலாம் புரியாது. நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி கன்னி வந்து வேற, அது அதோட விரிவாக்கமே வேற. இருக்கிற எல்லாத்தையும் டைஜஸ்ட் பண்ணக்கூடிய இடம் தான் கன்னி. ஸோ கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கிறவர்கள் வேலையில் ஒரு மிகச்சிறந்த மாற்றம் இருக்கும் போது நல்ல பார்ட்னர்ஷிப் கிடைக்க போறாங்க. உணர்வு ரீதியான ஷேக் ஆகாம இருங்க. தேவையில்லாத நட்பு வட்டம் தேவையே இல்லை. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும், சரியா? அது மட்டும் பார்த்துக்கோங்க. சூரியன் உட்காந்துருக்காரு, வெளிச்சம் போட்டு காட்டுவார் வீட்டில் இருக்க விஷயத்த. நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். சின்ன சண்டைனா கூட வெளியில வெளிச்சம் போட்டு காட்டுவார். அதனால நம்ம வீட்டு பிரச்சனை நம்ம வீட்டு பிரச்சனையா இருக்கட்டும். யாருக்கிட்டையும் வந்து உங்க வீட்டு விஷயத்த ஷேர் பண்றதோ இல்லை யார் வீட்டையும் வந்து உங்க விஷயத்த ஷேர் பண்றதோ தயவு செஞ்சு கூடவே கூடாது. உங்க மேல இருக்கக்கூடிய தன்மை சூரியன் மூலமாக காட்டப்படும்ன்ற போது நல்லதா இருந்தா அது வெளிச்சம் போட்டு நல்ல விஷயத்தை காட்டும், கெட்டதா இருந்தா வெளிச்சம் போட்டு கெட்ட விஷயத்தை காட்டும். நீங்க எப்படி இயங்குகிறீர்கள் என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடிய தன்மை. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, அறுபது வயசு தாண்டிய கன்னிராசிக்காரர்கள் உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய மூத்தாருடைய ஆரோக்கியம், உங்களுடைய மாமனார் மாமியாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதுக்கு ஒரு மருத்துவ செலவு வருவதற்கான டைம்லாம் இருக்குது. உங்களுடைய கணவருடைய உடல்நலம் ஏழாம் இடத்துல சனி உட்காந்து பார்க்கறதுனால கணவருடைய உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய கண்டக சனி வேற ஓடிட்டு இருக்கு. பார்த்து பத்திரமா நடந்துக்காங்க. மழை வேற பெய்யுது, ரொம்ப கவனமாக நடந்துக்கோங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். வலிக்கு விடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. காலில் வந்து போகிற இடத்துல தண்ணி இருக்கா இல்லையான்றதெல்லாம் பார்த்துட்டு கிளம்புங்க. இது மட்டும் தான். ஏன்னா இந்த தடவை ஆரம்பிக்கும் போது ஏழாம் இடத்துல சனியோடு சந்திரன் சேர்ந்து தான் ஆரம்பிக்கிறார் ட்ராவலே. அப்போ ட்ராவலில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய, தண்ணி இருக்கிற இடத்துல ட்ராவல் போ பண்ணுவீங்க இந்த தடவை, மழை இருக்கிற இடத்துல ட்ராவல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஆல்மோஸ்ட் எல்லாமே நல்லா இருக்கு. கொஞ்சம் ஷேக் ஆகாதீங்க மன ரீதியாக அப்படின்னு சொன்னனால காளி வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு இருக்கும். காளி மட்டும் இல்லை, துர்கை வழிபாடு அதோட அல்டிமேட்டா இருக்கும். ஓம் தும் துர்காய நமக, ஓம் தும் துர்காய நமக, ஓம் தும் துர்காய நமக, மூணே மூணு தடவை சொல்லிட்டு தினம் காலைல கிளம்பி போயிடுங்க. மற்ற எல்லா வேலையும் துர்கா பார்த்துப்பா, நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். அம்மா வந்து என் கூட இருந்துட்டு நான் நம்பி நான் சொல்லிட்டு போறேன்னு சொல்லி விட்டீங்கன்னா அவள் போதும். பன்னிரெண்டாம் இடத்துக்கு ஏது அப்படி ஆக்டிவேட் பண்ணாமல் அடக்கி வச்சு உங்களை வந்து சரி பண்ணுறதுக்கு. ஓகே, ஸோ இந்த துர்கை வழிபாடு, காளி வழிபாடு கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இந்த டிசம்பர் மாதம் மலர காத்திருக்கிறது. ஓகே, என்ன பார்ப்பீங்க கன்னிராசிக்காரங்க? நிறைய கடல் பார்ப்பீங்க, தண்ணி பார்ப்பீங்க, போட்டு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்றீங்களா? நிறைய கன்னிராசிக்காரங்க இந்த தடவை போட்டு பார்க்கறது, போட்டுன்னு இமேஜ் பார்க்கறது, போட்டுன்ற பேர் பார்க்கறது, அதை தாண்டியும் கிளியோட சத்தத்தை உணர்தல். கிளி பார்ப்பீங்க, கிளி பார்ப்பீங்க, படகு பார்ப்பீங்க. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. எப்படி தண்ணியில தத்தளிக்கிற படகு அழகா போய் கரையை சேருதோ அந்த மாதிரி சில பேர் உங்களை ஷேக் பண்ண வருவாங்க, கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த படகு இமேஜ் உங்க கண்ணில் படும். எப்படி கிளியோட சத்தம் ஒரு மாதிரி சந்தோஷத்தை கொடுக்குமோ அந்த மாதிரி கூட இருக்க நட்பு வட்டத்தின் மூலமாக இந்த தடவை சந்தோஷம் கிடைக்க போகுதுன்றதை இண்டிகேட் பண்றதுக்கு கிளி கிடைக்கும் உங்க கண்ணில். இது ரெண்டுமே நீங்க பாத்தீங்கன்னா இந்த தடவை அந்த ரெண்டு விஷயமும் நான் இயக்க போறேன்றதை பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டக்கூடிய சமிக்கைகளாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு கவலைகள்லாம் மறந்து காரிய வெற்றி மலரக்கூடிய மாதமாகத்தான் இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.